டேய் சரவணா, என்னடா நடக்கு? என்னடா உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் முடிஞ்சிரும் போல இருக்க. போங்கண்ணே, நீங்க வேற சும்மா பேசிட்டு இருந்தேனே, போங்கண்ணே. டேய், அங்க இலை தட்டுப்பாடு ஆகி போச்சுன்னு உன்னைய தேடிட்டு இருக்காங்க. மொத பந்தி முடிஞ்சு ரெண்டாவது பந்தி ஆரம்பிச்சாச்சு. சரி, உன்னைய எங்க இருப்பியன்னு தேடி வாரேன், பார்த்தா இங்க இந்த வேலை நடந்துட்டு இருக்குதோ. ஏனே நீ வேற, சும்மா பேசிக்கிட்டு தானே இருந்தோம், நீ வேற போட்டு போனே எங்கிட்டு. என்ன இலை தீந்துருச்சோ? நான் சொன்னேன் அப்பதே இலை கொஞ்சம் தான் இருக்கு, ரெண்டாவது வாங்கணும்ட்டு. இலை இந்த வாங்கிட்டு வரனே. டேய் சரவணா, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. சரி சரி, நல்லா இருந்தா சரிதான், நான் தான் கொஞ்சம் சாக்காயிட்டேன். அட போனே நீ வேற. சரி வா, இலைய வாங்கிட்டு வருவோம்.
நல்லா இருக்கீங்களா? உங்க மகா வரலையோ? ஐயோ வந்திருக்கா, என் மகா வந்திருக்கா. இந்த அங்கிட்டு யாரோ என்ன பேசிட்டு நிக்கியா, வருவா இப்போ. ஆமா, காலையில இருந்துட்டீங்களோ? பால் நல்லபடியா காய்ச்சாங்களா? துளசி என்ன காய்ச்சிருப்பா? இல்ல இல்ல, பூமாரியும் துளசியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாலை காய்ச்சாக. நான் தான் சொன்னேன், துளசி நீ இந்த வீட்டுக்கு வரப்போற புள்ள, இந்த வீட்டுல இருக்கிற புள்ள பூமாரி தானே, அவ தானே முதல்ல பாலை காய்க்க நியாயம். அதான் ரெண்டு பேருமே சம்மந்தியும் சம்மந்தியும் போய் பாலை காய்ங்க அப்படின்னேன். ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டு வந்தாளுக, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கப் கொடுத்தாங்க.
ஹை, பூமாரி தனியா நிக்குதா? இதான் சரியான சந்தர்ப்பம். பூமாரிட்ட எஸ்ஸா நோவான்னு கேட்ட வேண்டியதுதான். பூமாரி,
அப்புறம் கல்யாணத்துக்கு துணிமணியெல்லாம் எடுத்துட்டீங்களா? இனி கல்யாணத்துக்கு 10-15 நாள் தானே இருக்கு, என்ன? இல்லைங்க, இனிதான் துணி எடுக்க போகணும். துணி எடுக்காத எடுத்துட்டு வந்துடலாம். ஜாக்கெட் தைக்க கொடுக்கதான் பெரிய விஷயம். இங்க யாரும் நல்லா தப்பாங்களா? அங்க ஒரு பொம்பளை தச்சுட்டு தந்துச்சு, நல்லா தைக்கும். ஆனா என்ன, இந்த பொம்பளை போய் வீடு மாதிரி போகுது, அதான் ஒண்ணு. நம்ம துளசியும் எல்லாம் தப்பா. எனக்குன்னா அவ கொஞ்சம் இது பண்ணுவா, அப்படி வச்சு தச்சிருவா, இப்படி வச்சு தச்சிருவா, மாடலா தைக்கின்றுவா. அது நமக்கு சரிப்படாது. இந்த மாதிரி கொஞ்சம் கை பெருசா கொஞ்சம் ஏதாவது வச்சு தைச்சா நமக்கு பிடிக்கும். துளசி எங்க துளசியும் அழகா தப்பா. ஓ, அப்படியா? துளசி துணியெல்லாம் தைக்க தெரியுமோ? சரி சரி, அப்ப இங்க ஒரு டெய்லர் கடை போட்டாலே நல்லா ஓடுமே. இங்க யாருக்கும் அந்த அளவுக்கு தைக்க தெரியாது, எல்லாம் விடிஞ்சா வேலைக்கு போகும், அடைஞ்சா வருங்க. அதனால இங்க நல்லா பிளவுஸ் கடை போட்டா நல்லா போகும் பாத்துடுங்க. இப்ப நான் அங்க ஒருத்தன் பிளவுஸ் கடை போட்டான் எங்க வீட்டு தெருமுக்குல, நல்லாவே தைக்க மாட்டான். இருந்தாலும் எல்லாம் அங்கதான் கொண்டு கொடுக்கும். நல்ல கூட்டம். நல்ல இப்ப நான் வந்தா அந்த கடையில வீடு வாடகைக்கு வந்தா கோச்சிக்கு வாங்கிட்டான் பாத்துடுங்க. ஐயோ, மதன் வேற வந்துட்டாரு. இப்ப என்ன சொல்ல, பயமா இருக்குதே. பாக்குற பார்வையே சரியில்லை. இவன் வந்தாலாது சொல்லலான்னா இவனே இன்னும் காங்கல. இவனுக்கு போன் போட்டு பார்க்க வேண்டியதே. தள்ளி நில்லுங்க, யாரும் பார்த்தா எதுவும் சொல்லுவாங்க. தள்ளி போங்க.
யாரும் சொல்லதுக்கு என்ன இருக்கு சொல்லு பூமாரி. அப்படி சொல்லவங்க சொல்லிட்டு போகட்டு. ஒரு அழகான பையனும் ஒரு அழகான பொண்ணும் பேசிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, அம்பிட்டு தானே. சரி, நான் அன்னைக்கு கேட்டனே ஒரு விஷயம், அதுக்கு என்ன பதில்? அநேகமா நல்ல பதில் தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். நீ நல்ல பதிலா சொன்னாலும் சொல்லாட்டா நான் அதுதான் எடுத்துப்பேன். ஏன்னா எங்க அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டுத்துக்கு கல்யாணம் கூடிய சீக்கிரமே நடக்கும், சரியா?
என்னை பத்தி நீ சாதாரணமா நினைக்காத பூமாரி. நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாமே இருக்குன்னு வையேன். நல்ல ஃபியூச்சரும் இருக்கு உனக்கு. எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருது. நான் தான் அக்காவுக்கு மேரேஜ் முடியட்டு அப்படின்ட்டு இருக்கேன். அது இல்லாம அக்கா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் முடிஞ்சு பெங்களூர்ல போய் செட்டில் ஆயிடலாம். என்ன? அட பூமாரி, ரொம்ப வெக்கப்படாத. வெக்கப்படுதியோ? தேங்காய் உடைச்சாலும் அப்படி பட்டுன்னு சோட மனசுல உள்ளத, அப்பதான் மனசு பாரம் தீரும். சரி, நீ ரொம்ப வெக்கப்படுத, நான் வெளியே மாடியில போய் நிக்கிறேன், வா என்ன, அங்க பேசிக்கலாம் நம்ம விஷயத்த.
என்ன மதன், பால் குடிச்சியா என்ன?
இல்லக்கா, பால் குடிச்சிட்டேன் அப்பதே. இப்பதான் காய்ச்சி கொண்டு வந்தியோ? எல்லாத்துக்கும் அப்பதே கொடுத்தாங்களே, குடிச்சிட்டேங்க்கா.
டேய், பொம்பளைங்கள இருக்க இடத்துல உனக்கு என்னடா வேலை? போடா அங்கிட்டு. அம்மா பால் எடுத்துக்கோங்க. அப்பா, துளசினா துளசி மாதிரி தான் இருக்கா. என்ன அழகு, மார்க்கி கிடைக்க பொண்ணா இது. கோணமும் பரவாயில்ல. இப்பவுமே பாலெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் விளம்புதால. சில பிள்ளை எனக்கு என்னன்ட்டு உட்காந்துருக்கும். இந்த பிள்ளை அப்படியெல்லாம் இல்ல, எல்லாத்துக்கும் விளம்பெடுக்க செய்து சகஜமா பேசுது. ஆளும் அழகா இருக்கா. எம்புட்டு நகை போட்டிருக்கு. இப்பவுமே எப்படின்னா கல்யாணத்துக்கு இதுக்கு மிச்சமா போட்டிருப்பா போல இருக்கே. என்ன பொன்னி வந்தாவாக்களே ரொமான்ஸ் போல இருக்குது மேல போய். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, சும்மா மொட்டை மாடில கார்டன்லாம் வச்சிருந்த மாதிரி இருந்தா அதான் என்ன செடியெல்லாம் வச்சிருக்கீங்க என்னன்ட்டு பார்க்க போனேன், வேற ஒண்ணும் இல்லக்கா. புரியுது புரியுது, அதான் பார்த்தனே. நான் மேலதே வந்தேன் கொஞ்சம் முன்னாடி, இலை எதுவும் வச்சிருக்காங்களா என்னன்ட்டு. இலை தீந்து போச்சா வந்தேன், ரூம் அடைச்சிருந்துச்சு. அப்பதான் ஓ என் கொழுந்தனாரும் என் தங்கச்சியும் உட்காந்துருக்காங்க போல அப்படின்ட்டு வந்துட்டேன். நடக்கட்டு நடக்கட்டு, நல்லது நடந்தா சரிதான். ஐயோ இல்லக்கா, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம், நீங்க வேற. பூமாரி பால் குடிச்சியா? இங்கிட்டு வா, அங்கேயே ஒதுங்கி போய் நிக்குதே, எங்க வா. பூமாரி வர வர இது பியூட்டிஷியன் ஆயிட்டே இருக்கியே, ஹேர் ஸ்டைலு அப்பா மேட்சிங்கா செம்மையா இருக்குதே. பியூட்டிஷியன் கோர்ஸ் எதை படிச்சிருக்க?
இல்ல நன்னி, அப்படிலாம் இல்ல. காலேஜ் எல்லாம் பிள்ளைங்க சொல்லுவாங்க, இதுக்கு இந்த ட்ரெஸ்க்கு இப்படி போடணும், அந்த ட்ரெஸ்க்கு இப்படி தலை கட்டணும், அப்படி இப்படின்ட்டு சொல்லும். அந்த மாதிரி தலையெல்லாம் கட்டுறதுதான் அம்முடுதான். நமக்கு என்ன பியூட்டி பார்லர் தான், ஆனா படிக்கணும் ஆசைதான். ஃபியூச்சர்ல பாப்போம்.
அடேங்க அப்பா, பியூட்டிஷியன் படிக்காமே என் நாத்தனாருக்கு என்ன டேலண்ட். ஆமா ஆமா, பூமாரிக்கு ரொம்ப டேலண்ட் தான். காலேஜ் எல்லாம் போறாள்ல, ஆளே மாறி போனா. இல்ல முன்னாடி எல்லாம் பொன்னி பொன்னின்ட்டு சொல்லுவா, கூப்பிடுவா, கோயிலுக்கு போவோம், எல்லா இடம் போவோம். இப்ப பேச கூட மேடத்துக்கு நேரம் இல்ல, அம்புட்டு படிப்பு. என்ன பூமாரி?
அப்படிலாம் இல்ல பொன்னி, நீ முன்னாடி வருவ போவோம், இப்ப அப்படியே வர்றது இல்ல, நானும் வீட்டுல இருக்கிறது இல்ல, அதே வேற ஒண்ணும் இல்ல.
என்ன அத்தானுக்கு ரொம்ப இருமலா இருக்கு போல இருக்கு அக்காவை பார்த்ததுக்கு அப்புறம்.
ஹாய் பொன்னி, ஏன் இருமல் வரக்கூடாதா என்ன? இல்ல அக்காவை பார்த்தோன்னா கூட கொஞ்சம் இருமலா இருக்குதே, அதான் கேட்டேன்.
இதோ வரேனே, தண்ணி அங்கிட்டுதான் இருந்து பானையில ஊத்தி வச்சிருந்தாங்க. இதோ வாரேன், கோரி தாரேன். கப்பு இங்கேயே கிடந்துச்சே.
பூமாரி நீ பேசான்ட்டுங்க இரி, தண்ணி கோதி கொடுக்கக்கூடியவ கொடுப்பாக. உங்க அண்ணனும் அதுக்குதான் இருமுதாரு. போங்கக்கா, போங்க, வெக்கப்படாதீங்க. அத்தான் உங்களை தான் கூப்பிடுதாரு, ஏதோ பேசணும் போல சிம்பாலிக்கா சொல்றாராமா.
பொன்னிக்கு வாய் ரொம்ப கூடிருச்சு. பொன்னி கூட நம்மள புரிஞ்சுக்கிட்டுதா? இந்த துளசி தான் நிக்குதா அங்கேயே.
அட போங்கக்கா, அத்தான் எம்புட்டு நேரம் இருமிட்டே இருப்பாரு, பார்த்து இது புதப்புதையும் ஏறிடாம. சரி இந்த வாரேன், தண்ணி கோரி கொடுத்துட்டு வர்றேன்.
அண்ணி பரவாயில்ல, என்ன பொண்ணி நல்ல குணமாதான் இருக்காங்க. என் காலேஜ்ல பிள்ளைங்க என்னமோ சொல்லிச்சு, அண்ணன் கல்யாணம் பண்ணி போச்சுன்னா குடும்பத்துல வரவங்க பிடிச்சி பிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு. பார்த்தா அப்படிதான் தெரியல. என்ன பொண்ணி உனக்கு எப்படி தெரியுது?
கேப்படி கேப்ப. ஆமா என்ன ஆளே மாறி போயிருக்க, காலேஜ் போனோன்னா ரொம்ப மாறி போன, வேற எதுவும் இல்லலடி?
வேற என்ன இல்ல, போ. நீ எப்பவும் இப்படிதான் பொடி வச்சே பேசுவ. நான் போறேன் பாரு, போ. ஹை, என் காலேஜ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நான் போறேன்ப்பா.
அடி காலேஜ்ல இருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கியா? சரி சரி எல்லாத்தையும் கூப்பிடு, இன்ட்ரடியூஸ் பண்ணி போய் பாப்போம்.
உனக்கு வேணா வெளியே வா, இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஐ, யுகன் எல்லாரும் வந்துட்டாங்க.
என்ன யுகனா? என்ன சார் ரொம்ப இருமலா இருந்துச்சு, இப்ப இருமல் சத்தத்தை எதுவும் காணும், தண்ணி எதுவும் வேணுமா?
இல்லையே, நான் எங்க இருமுனேன்? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் எங்கிட்ட இருமுனேன்?
போய் சொல்லாதீங்க மாமா, என்னை கூப்பிடதானே இருமலப்ப நடிச்சீங்க, அது கூட புரியாம இருக்கேன் நானு.
புரிஞ்சா சரிச்சா. பொண்ணுக்கு புரிஞ்சிருக்கு, உனக்கு புரிய லேட்டு. என்ன இப்படிதான் அப்பப்ப இருமுவேன் தும்முவேன், அதை நீ புரிஞ்சுக்கணும் சரியா? அப்படின்னா உன்கிட்ட தனியா பேச ஆசைப்படுவேன்னு நினைச்சுக்கணும் சரியா?
பரவாயில்ல மாமா, இது கூட நல்லா தான் இருக்கு. இப்படியெல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. வேற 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 எதுக்கெல்லாம் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க? இருமுறது தும்முறது, அதுக்கப்புறம்?
இப்போதைக்கு இந்த ரெண்டு தான். சரி, வீடை சுத்தி காமிக்கன்னு சொன்னேன்ல, அதையும் கூப்பிட்டேன். இதான் கிச்சனு.
ஐயோ இதான் கிச்சனா? எனக்கு தெரியவே தெரியாது பாருங்க. நல்ல வேளை சொன்னீங்க மாமா, இல்ல கிச்சன் எங்கிட்ட இருக்கு எங்கிட்ட இருக்குன்னு தேடி தேடி தெரிஞ்சிருப்பேன்.
ஏய், கிண்டல் பண்ணத பத்தியா? முத கிச்சன்ல இருந்து ஆரம்பிக்கலாமேன்னு பார்த்தேன். சரி வா, அடுத்த ரூமுக்கு கொண்டு காணிக்கிறேன்.
இங்கதான் இம்புட்டு நேரம் இருந்து பாலை காய்ச்சிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது பத்தியா, இவங்க சொல்ல வந்துட்டாங்க கிச்சன்ட்டு. சரி வாங்க அடுத்த ரூமுக்கு போவோம்.
ஐயையோ, இது என்ன? அண்ணனும் தம்பியும் இந்த ரூம்ப விட மாட்டாங்க போல இருக்க. திறந்து திறந்து மூடதா இருக்குது. நான் ஒருத்தன் பாவம். ஏன்டா இப்படி பண்றீங்க அண்ணனும் மாறி மாறி? இன்னும் இந்த ரூம் பக்கமே வரக்கூடாதுப்பா சாமி. ஆனா ஒண்ணு, எதுல ஒத்துமையா இருக்காங்களோ என்னமோ தெரியல, அண்ணனும் தம்பி இந்த விஷயத்துல ஒத்துமையா இருக்காங்க. சரி, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, நம்ம கீழே போயிருவோம்டாப்பா, இனி இங்கிட்டு வரவே கூடாது. இதுதான் நம்ம ரூம்பு. துளசி, பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்குங்க. பெட்ரூம்னா இப்படிதான் இருக்கணும். அப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். என்ன சரிதானங்க? நல்லா இருக்குங்க. இந்த பெட் கவர் எல்லாமே கிரீனா இருக்கு. கிரீனா இருக்கிறது எப்பவுமே நல்லதுதான். ஆனா நீங்க பிங்கா வச்சிருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும்.
அது என்ன, எப்ப பார்த்தாலும் லேடிஸ்க்கு பிங்க் கலரே பிடிக்குது. நானும் நினைச்சேன் பிங்க் தான் போடணும்ட்டு. சரவணா தான் பச்சையா இருக்கட்டுமானே அப்படின்ட்டான். சரி, அவன் எசையும் கெடுப்பானே அப்படின்ட்டு. லேடிஸ்க்கு எப்பவுமே பிங்க் தான் பிடிக்கும்னே.
அப்படி இல்ல, பிங்க் கலர்னா ஒரு மைல்டுன்னு சொல்ல முடியாது, டார்க்னு சொல்ல முடியாது. ஒரு மைல்டா அழகா இருக்கும்ல, அதுக்குதான், வேற எதுவும் இல்ல.
அப்புறம் துளசி, இங்க நம்ம வீடு பிடிச்சிருக்கா உனக்கு? எப்படி, நல்லா இருக்குதா?
வீடை பிடிக்காம இருக்குமா? வீடை விட உங்களை, எல்லாத்த விட இந்த குடும்பத்தை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நீங்களே சொல்லுங்களேன், கல்யாணம் கழிஞ்சு அவங்கவுங்க தனி குடித்தனம் போகணும்னு சொன்னாலே ஒவ்வொரு வீட்லயும் சம்மதிக்க மாட்டாங்க. எம்பிட்டோ இடம் நானும் பார்த்துருக்கேன். ஆனா அப்படி இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாமே அது உங்களுக்கு ரூம் வீடு கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கும் ஒரு ப்ரைவசி இருக்குன்னு நினைக்காங்களே. இதெல்லாம் பெரிய விஷயங்க. இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க கண்டிப்பா நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்போ இந்த மாமா?
நீங்களும் தாங்க, நீங்க கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப ரொம்ப. என்னங்க பண்றீங்க?
இல்ல, உன் அழகான முகத்துல குங்குமம் ஒண்ணுதான் குறையா இருந்துச்சு, அதான் குங்குமம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இப்ப பாரு எப்படி இருக்கேன்ட்டு.
நானும் காலையிலேயே கண்ணாடியை பார்த்துட்டே இருந்தேங்க, குங்குமம் வைக்கலாமா வேணாமான்ட்டு. நிச்சயம் தானே முடிஞ்சிருக்கு, குங்குமம் வச்சா யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுல்ல. அதுவும் இல்லாம நான் என் கையால குங்குமம் வைக்கிறத விட நீங்க உங்க கையால குங்குமம் வச்சாதானே அது ஒரு அழகு. அதான் இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. அப்புறம் நமக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் டெய்லி நீங்க தான் எனக்கு காலையில குங்குமம் வச்சு விடணும், சரியா?
சரி துளசி. துளசி, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு ரொம்ப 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 அழகா இருக்க நீ. அழகு பதுமையா இருக்க துளசி.
நீங்களும் தான் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. ஐயோ, கீழே விடுங்க, கீழே விடுங்க, கீழே போட்டுறாதீங்க. என்னங்க?
<laughs> கீழே போடவே மாட்டேன். என் துளசிய இப்படியே எப்பவும் கைத்தாங்களா தாங்கிட்டே இருப்பேன். <laughs>
ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால் என்னை உருக வைத்தாய். ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால் என்னை உருக வைத்தாய். நான் என்ற ஆணவம் அழிய வைத்தாய், உன் பார்வையிலே என்னை பணிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய்.